மனம் எதை நாடுகிறதோ அதை செயலாக்க ஆத்ம சக்தி உதவி புரியும் என்கின்ற எங்கள் சர்வஸ்ரீ கோன்குருநாதனுடைய தாரக மந்திரத்தை முன்வைத்து இந்த வகுப்பிலே கலந்து கொண்டிருக்கின்ற வருங்கால நீதிபதிகள், ஏபிபிகள், மாவட்ட நீதிபதிகள் மற்றும் சட்டத்துறையிலே சாதிக்க வேண்டும் என்று இருக்கின்ற உங்கள் அனைவரையும் எங்கள் Sri Vigneshwara Law Academy இலவச சட்ட பயிற்சி வகுப்பு சார்பாக உங்களை வருக வருக என வரவேற்று இன்றைய வகுப்பில் BNS 2023 நம்ம ட்ரையாங்கிள் ஸ்கொயர் போட்டுருக்க பாருங்க. இது அப்படியே நீங்க மனசுல அப்படியே கேமரா மாதிரி ஃபிட் பண்ணீங்க. நான் அடிக்கடி சொல்றேன், கண்ணு கேமரா, மைண்ட் வந்து computer. Unlimited GB available in our mind. God has given gift. Computer, இந்த லேப்டாப், இந்த டாப் எல்லாமே வந்து there is only limited GB available, but in our mind God has given unlimited GB. அதனால ஸ்டோர் பண்ணீங்க. கண்ணை ஒரு கிளிக் பண்ணுங்க, இது அப்படியே அந்த ஸ்கொயரை 101, 103, 104, 109 இது அப்படியே மனசுல வச்சுங்க. சப்போஸ் நீங்க கம்பாரிசன் பண்ணணும், மர்டர் சார் எங்க இருந்தது, ஐபிசில மர்டர் எங்க இருந்தது, மர்டருக்கான பனிஷ்மெண்ட் எங்க இருந்தது, பனிஷ்மெண்ட் பாரு. இன்னொன்னு 303 இருந்ததுல என்ன இருந்தது, மர்டர் ஃபார் லைஃப் கன்வெர்ட் அவனுக்கு. அப்புறம் 307 அட்டம் டு மர்டர் இருந்ததுல, இது அப்படியே ரீப்ளேஸ் பண்ணுங்க. இங்க 101 மர்டர் எப்படி சார் நான் 300 எப்படி சார் நான் போச்சுன்னா, ஒருத்தன் ஒரு தலையை வெட்டுறான், ஒருத்தன் இறந்துறான், வெட்டின தலையை இறந்துறான், 101 மர்டர் ஆயிடுச்சா. இப்போ 103ல பனிஷ்மெண்ட் ஃபார் மர்டர், அது மர்டர் எங்க வந்துட்டு 103ல வந்துடுது. ஒரு 104ல என்ன punishment for murder for life convict. ஒரு ஆயுள் தண்டனை புரிந்தவன் அவன் ஒரு என்ன பண்றான், அவன் ஒரு குற்றம் செய்தான்னா அவனுக்கு வந்து தண்டனை அவ்வளவுதான், அவருக்கு டெத்து. டெத் சென்டென்ஸ் ஆச்சா. ஏற்கனவே பார்த்துட்டோம் நம்ம 307 சப்ஜெக்ட் 2ல பார்த்துருவோம். ஏற்கனவே லைஃப் தண்டனை 307 குற்றத்துக்கு போனவன் உள்ள ஒரு அர்த்தம் ஏற்படுத்தி விட்டார். சரி, இப்போ 103 என்ன சார் சொல்லுதுன்னா, அதை பனிஷ்மெண்ட் ஃபார் மர்டர் சொல்லிட்டோம், அதுக்கு டெத் சென்டென்ஸ் இருக்கு, அதுல மாத்திர அப்படியே டெத் சென்டென்ஸ் தான். அப்புறம் அட்டம் டு மர்டர் வந்து 109 10 11 பாருங்க, 11 வந்து 1 + 2 அட்டம் வந்துடும். முன்ன வந்து 307ல இருந்தது. இது அப்படியே கேரி பண்ணி வேற ஒண்ணும் இல்ல, மத்தது எல்லாமே சேம் தான். நீங்க செக்ஷனா மட்டும்தான் நம்பரை மாத்தி 4 நாளைக்கு பழகிட்டீங்கன்னா 101 300 எப்படி சார் 101 ஞாபகம் வச்சுக்கிறது? ஒண்ணுமே இல்லை. பெரிய ஒண்ணு போட்டுறீங்க, ஒரு ஜீரோ விட்டுறீங்க, இன்னொரு ஜீரோ வருது, அவ்வளவுதான். அது மாதிரி ஞாபகம் வச்சுங்க, ஓகேவா? சரி, அடுத்து பாருங்க, இதுவும் வந்து ஸ்கொயர் பாத்துங்க. 100 ஒரு சிம்பிள் லாஜிக் மட்டும் மைண்ட்ல வச்சுங்க. 100, 102, 105, 110, இது ஒரு பேக்கேஜ். என்ன சார் பேக்கேஜ்? ஆமா, இப்ப எல்லாமே பேக்கேஜ் தான். எல்லாம் பேக்கேஜ் பண்ணாதான் எல்லாமே நடக்கும். அதனால இப்போ இது ஒரு பேக்கேஜ், 4 நாளா ஒரு பேக்கேஜ் கொடுக்குறோம் உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் கல்பபிள் ஹோமைசைடு, ஏன்னா மர்டர் முடிச்சிட்டோம் இப்போ நம்ம. அடுத்து என்ன? கல்பபிள் ஹோமைசைடு. முன்ன எங்க இருந்தது கல்பபிள் ஹோமைசைடு? 299ல. இப்போ 100ல இருக்குது, 100ல இருக்குது. அப்ப culpable homicide to other person அப்படின்னா அது 301, intent one person but committed offence another person. ஒருத்தனை சுடணும்னு நினைக்கிறான், ஆனா என்ன பண்ண, டிரான்ஸ்ஃபர் ஆஃப் மாலிஸ் சொல்லுவோம் நம்ம. 301 என்ன பண்ணோம்? முன்ன டிரான்ஸ்ஃபர் ஆஃப் மாலிஸ் சொன்னோம். இப்போ வந்து 102 கொண்டாந்துட்டாங்க. 105ல பனிஷ்மெண்ட் எதுக்கு? கல்பபிள் ஹோமைசைடுக்கு 105ல. முன்ன 304ல இருந்தது, பார்ட் 1 பார்ட் 2ன்னு. இப்போ 105ல. அதே மாதிரி அட்டம்ப்ட் கல்பபிள் ஹோமைசைடு இருந்தது 308ல இருந்தது, 110ல கொண்டாந்துட்டாங்க. இவன் 110ல கொண்டு வந்து விட்டார்கள். இதை ஏன் உங்க ஜுடிஷியல் ஆபீசர் சொல்லி கூப்பிட்டுக்கிட்டா இதை அப்படி போட்டுட்டு டெய்லி ஒரு முறை பாருங்க. படிக்கவே தால எங்கெங்கெல்லாம் படிக்கிறீங்களோ எங்கெங்கெல்லாம் பாப்பீங்களோ அங்கங்க சொத்துல ஒட்டி வச்சிருங்க. அவமானப்படுங்கள். வீட்டுல சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஜட்ஜ் ஆயிட்டு போறாங்க, என்னன்னா ஒட்டி வச்சுது, வேலை வெட்டி இல்லப்பா, எங்க போனாலும் இதை ஒட்டி வச்சுட்டு படிச்சு இருக்குது அப்படின்னுவாங்க. அதனால கவலையப்படாதீங்க. இதெல்லாம் இந்த ஸ்லைடெல்லாம் வந்து நான் பிசிக்கல் கிளாஸ்ல கொடுப்பேன் உங்களுக்கு மெட்டீரியல் நோட்டிபிகேஷன் வந்த அப்புறம். இருந்தாலும் இப்போ நீங்க எழுதி வச்சு பிராக்டிஸ் பண்ணீங்க. எஸ், நெக்ஸ்ட் ஸ்லைட் பாருங்க. இப்ப ட்ரையாங்கல், படமறைந்து பாகங்களை குறி. நாங்க வக்கீலாயி நீதிபதி ஆவது கூட படம் வரைந்து பாகங்களை குறிக்குதா? எஸ், என்ன பண்றது, அப்படி பண்ணாதான் புரியும் சட்டங்கள், ஞாபகம் ஜெயிக்க முடியும். காம்படிட்டிவ் புரியுதா? நீங்க வந்து உன்னுடைய தகுதியை வளர்த்துக்கொள். எந்த பதவிக்கு நீ ஆசைப்படுகிறாயோ அந்த தகுதியை வளர்த்துக் கொண்டால் அந்த பதவி உன்னை தேடி வந்து விடும். Simple logic. சரி, ஓகே. இப்ப ட்ரையாங்கல் பாருங்க, இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஏன்னா ஏற்கனவே 279, 337, 338, 304A accident நடந்தா இதை தவிர வேற செக்ஷனே கிடையாது சொல்லுவாங்க. நான் சொல்லி ஏற்கனவே ஒரு வீடியோ இருக்கு. ஆக்சிடென்ட் நடந்தாவே ரேஷ் ஆர் நெக்லிஜென்டா 279 தான். ட்ரையாங்கல் போட்டு ஒரு 106 1 தனியா வந்து கொண்டாந்துருங்க. 281ல rash driving or negligent on public way தான், அதுல எந்த வித மாற்றமும் இல்லை. இப்போ 279 281 கொண்டாந்துட்டாங்க. இப்போ 125, 337, 338ல 125 A B, class A class B. Sir இது எப்படி சார் நான் ஞாபகம் வச்சுக்கிறதுனா, 125 சிஆர்பிசி பழைய சிஆர்பிசி என்ன சொல்லுவாங்க, மெயின்டெனன்ஸுக்காக பணம் கேட்பாங்கல்ல, அது மாதிரி இங்க அடிபட்டா சிம்பிள் அடிபட்டா ஏவலு கேட்கறீங்க, அசால்ட்டு தான், சின்ன அடி தான்டா. பின்னா பெரிய அடி, பிக் அடி, பிக் பிக் காயம், பிக்கு பிக் காயம், 125 சிஆர்பி பிக்கு மேல பிக் காயம், அப்போ கிரீவியஸ் ஹர்ட். இதை இப்படி ஞாபகம் வச்சுங்க. 106 என்ன சார்? 304A. இந்த 106ல ஹிட் அண்ட் ரன்னு ஒண்ணு இருக்குது, புதுசா சேர்த்துறாங்கன்னு எழுதிங்க.
முன்ன மாதிரி நீங்க ஒரு அது ஹிட் அண்ட் ரன் எதுக்கு வரும்னா டெத் ஆனா மட்டும்தான். இப்ப வந்து சிறிய அடிபடு செய்தெல்லாம் நீங்க ரிப்போர்ட் பண்ண போனா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா இப்பொழுது நீங்க வண்டி ஓட்டு போறீங்க, நீங்க இல்ல, நீங்க பேசஞ்சரா இருக்கீங்க, உங்க டிரைவர் வண்டி ஓட்டி போறாங்க, இல்ல கார் ஓட்டி போறாரு, வேற ஏதோ போறீங்கன்னா ரோட்ல போகும்போது ஒருத்தர் வந்து அடிச்ச உடனே ஸ்பாட் உடனே திடீர்னு குறுக்கு வந்துடுறாரு. அவர் தப்பு தான் சார், அவர் தப்பு தான், நான் ஏன் சார் சொல்லிட்டு போகக்கூடாது. என்ன பண்ணுவோம்? You have to report the police officer, either police officer or magistrate. நல்லா புரிஞ்சுங்க. முன்னெல்லாம் என்ன பண்ணாங்க, அவங்க தப்பிச்சு ஓடுறோம், அப்புறம் போலீஸ் சரண்டர் பண்ணுவான் போவான். இப்பெல்லாம் அப்படி கிடையாது. அந்த இடத்தில் சம்பவம் நடந்து ஒரு விபத்து நடந்து ஒருவருக்கு மரணம் ஏற்பட்டு விட்டால், அவ்வாறு நான் இவ்வாறு என்னுடைய வண்டியில வந்தேன், இந்த மாதிரி என்னுடைய டிரைவரோ இல்லை யாரோ அவர் என்ன பண்ணணும், இன்னைக்கு ஐயா இந்த மாதிரி நடந்து போச்சு, ஒருவர் இறந்துட்டாரு ஸ்பாட்ல என்பதனை காவல்துறைக்கோ போலீஸ் ஆபீசர் உடனே தான் பண்ணணும், இன்ஃபார்ம் பண்ணணும், அல்லது ஜுடிஷியல் ஆபீசர் இன்ஃபார்ம் பண்ணணும். அப்படி பண்ணவில்லை என்றால் அவர் மீது 106 பண்ணணும். அவர் வந்து punishable, FIR will be registered under section 106 subsection 2 of BNS. அதான் கரெக்ட். எஸ், சப்செக்ஷன் 2 கொண்டாந்துட்டாங்க. அப்ப ஹிட் அண்ட் ரன் என்பது முன்னெல்லாம் வந்து ஹிட் அண்ட் முன்னெல்லாம் சொல்லுவோம். நம்மளுக்கு என்ன பண்ணா, இப்ப எம்சிஓபில பார்ப்போம். நானே ஒரு கேஸ் பண்ணியிருக்கிறேன். பஸ் ஒண்ணு காஞ்சிபுரம் அந்த கவர்மெண்ட் பஸ், அவன் நான் இல்லைன்றான். சார் என் பஸ் நம்பர் சொல்லிடுறான பாரு சார், இந்த காஞ்சிபுரம் அந்த வண்டி தான் அந்த டைம் போக சொல்லிடுறானே தவிர he didn't mention the number அப்படின்றான். அது யார் பஸ், யாரோ போய் இஷ்டம் போயிட்டான் சார், கார் போச்சுன்றான். அது அப்புறம் அது வேற மாதிரி ட்ரேஸ் அவுட் பண்ணி அது நெக்ஸ்ட் வாங்கி கொடுத்தோன்னு வச்சுங்களேன். ஆனா இப்ப அந்த மாதிரி வந்து நமக்கு அந்த கஷ்டமே இருக்காது. ஏன்னா அவன் தெரியப்படுத்திடுவான், சார் இந்த வண்டி தான் சார், வண்டி நம்பர் தெரிஞ்சிடும், நான் தான் சார் இடிச்சு இறந்துட்டான் அவன் அப்படின்னு தெரிவிச்சதுனால நமக்கு ஈஸி டு ஃபைல் எம்சிஓபி. அந்த ஏன்னா எதனால இந்த ஆப்ஜெக்ட் ஆஃப் this செக்ஷன்னா, நிறைய பேர் பாவம் இன்சூரன்ஸ் இல்லாமையும் அல்லது வந்து இன்சூரன்ஸ் இருக்கும், ஆனா அந்த மென்ஷன் பண்ணாதால ஹிட் அண்ட் ரன்னாதால நிறைய பேருக்கு அந்த நஷ்டீடு வழங்கக்கூடிய வாய்ப்பு இருந்தோ அதை பெற முடியாம நிலையாயிடுது. அதனாலதான் இந்த 106 சப்செக்ஷன் 2 கொண்டாந்துருக்காங்க பிஎன்எஸ்ல. Very very important section for victim persons. Victim வந்து முன்ன 2WA இருந்தது, இப்போ 2Yல கொண்டாந்துருக்காங்க. அது சிஆர் பாஸ் பார்க்கலாம். சரி, ஓகே. இப்ப அடுத்து பாருங்க, அடுத்த ஒரு 5 செக்ஷன் ஒன்னா ஆக்கிட்டாங்க. 5 செக்ஷன்ல எப்படி பாத்துங்க, இதை பாத்துங்க ஈஸியா. நீங்க ரெகுலரா அப்படியே கிளாஸ் வந்தீங்கன்னா மொத்தத்தையும் டக்கு டக்கு டக்குன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இது எப்படி இந்த மாதிரி படம் போட்டுங்க. யார் யார் படம் போட்டு காட்டுக்கு பார்க்கலாம். சார் கிளாஸ் அங்க அங்கதான் பாத்தீங்க, ஆன்லைன் கிளாஸாவது நிம்மதியா விடுங்க சார். அதானே, எங்க வந்தாலும் இப்படிதான் இருப்பான் கஜேந்திரன், புரியுதா? அதனால எழுதுங்க பார்க்கலாம். யாரெல்லாம் எழுதுறீங்களோ அடுத்த கிளாஸ் இன்னும் சிறப்பா இருக்கும். சரி, ஓகே.
யார் யார் எழுதுனீங்க பார்க்கலாம். நீங்க என்கிட்ட காட்டுதால ரைஸ்வரன், யார் யார் எழுதிருக்கீங்க? 1 2 3 4 5 11. Suruthi Sama super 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 super, அருமை அருமை. இதை அப்படியே எழுதி மறுபடியும் எழுதவே கூடாது. இது you won't take any other notes for this. இதுக்காக நீ எடுக்கவே கூடாது எக்ஸாம். இது இப்ப எழுதுறீங்களா, இதை அப்படியே வச்சுங்க, ஃபாலோ பண்ணுங்க. சரி, நன்றி. அடுத்தது இந்த செக்ஷன் அப்படியே எழுதிங்க. 63 ரேப்பு. நான் சார் 375ல ரேப் இருந்தது, இப்போ 63ல கொண்டாட்டாங்க சார். வெரி ஈஸி தான். 6 + 3 9, 9னா பி, ரேப் ரேப் அப்படி இப்போ வருதுல ரேப் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. இது அதாவது நான் எல்லாத்தையும் சொல்லிருப்பேன், இதுக்கே சரியான டைம். அது பிசிக்கல் கிளாஸ் பார்ப்போம். இந்த மாதிரி எப்ப நீங்க உங்களுக்குள்ள நினைவுக்கு கிரியேட்டிவிட்டி உற்பத்தி பண்றீங்களோ, எத்தனை முறை இந்த ஆக்டை மாத்தா நம்ம கவலை இல்லை. ஏன்னா நமக்கு தெரியும் எப்படி அதை ஞாபகம் வச்சுக்கணும். அதனால நீ எப்படின்னா மாத்து பார்த்து சொல்லிடலாம். சரி, இப்ப ரேப்பு 376 பனிஷ்மெண்ட் அதே மாதிரி தான் இங்க அதை அப்படியே கண்டினியூ பண்ணிடலாம். அப்படியே 63 மட்டும் தெரிஞ்சா போதும் ரேப்புக்கு. அடுத்து என்ன பனிஷ்மெண்ட் ஃபார் ரேப்பு, பாலியல் பலாத்கார குற்றத்திற்கான தண்டனை என்ன 64ல. சரி, 65 என்ன? Punishment for rape in certain cases, ஒரு சில குறிப்பிட்ட வழக்குகளில், இந்த பாலியல் பலாத்கார வழக்குகளிற்கான தண்டனை என்ன 65ல. கேங் ரேப் முன்ன எங்க இருந்தது? 376 டில இருந்தது. டி டிஏ டிபி இருந்ததுல, அந்த டிஏ டிபி ஏபி இந்த 12 years below 6 years 8 அதெல்லாம் மொத்தத்தையும் பண்ணாங்க வச்சுட்டாங்க. கேங் ரேப்னா 70, 7 பேர் என்ன பண்ணா 7 பேர் ஒன்னா சேர்ந்து வச்சுங்க. கேங் ரேப் 7 பேரு ஒன்னா சேர்ந்து ஒரு பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்தான், அப்ப கேங் ரேப் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஆனா 5 or 1 or more persons அது இருக்கும், புரியுதா? ஆனா இங்க 7 பேர் தான் இருக்குன்னு ஞாபகம் பாருங்க. 70க்காக நான் ஞாபகம் சொன்னேன் 70. அப்புறம் 71 என்ன? 376 E இருந்ததுல ரிப்பீட் அஃபண்டர். அவர் வேலையை என்ன, அவரு வருவாரு, பெண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் செய்வாரு, போலீஸ் பிடிக்கும், அதை பத்தி கவலைப்பட மாட்டாரு அவரு. சார் எப்ப சார் வரீங்க? ரிமாண்டு. சரி ஓகே சார். எப்ப சார்? வக்கீல் சொல்லிட்டாரு சார் பெயில் போடுங்க சார். அது பெயில் அவர் எப்போ வருதோ வரட்டும் சார், இல்லைன்னா டிஃபால்ட் பெயிலோட வருவார். அவர் வந்துட்டு என்ன பண்ணா அவர் வேலை என்ன அடுத்தது 2 நாள் திரிவாரு, மறுபடியும் அதே வேலை தான், பாலியல் பலாத்காரம் ரேப் பண்ணுவாரு மறுபடியும். இப்ப இவ்வாறு இருக்கிறவருக்கு என்ன தண்டனை? 370 இல நிர்பயா கேஸ்ல வந்தது, நிர்பயா கேஸ்ல ஆட் பண்ணாங்க, டெத் சென்டென்ஸ் பண்ணாங்க. அதே மாதிரி இப்போ இதுலயும் டெத் சென்டென்ஸ் தான். ஓகேவா? பனிஷ்மெண்டா ரிப்பீட்டட் அஃபண்டர், ஒரே அதாவது இங்க பாரு ஏற்கனவே 370 பாருங்கன்னா 376க்கு அப்புறம் 376 3ல அப்புறம் 370 ஏபி இதெல்லாம் ஒன்றா ஆயிடுது. அப்புறம் 370 பி எல்லாம் வந்து ஓகே, இக்கு வந்து 71 அப்படியே கம்பேர் பண்ணி எழுதி வச்சுங்க, அப்பப்போ பார்த்தீங்கன்னா போதும். சரி, அடுத்த ஒரு 6 செக்ஷன், இது ஈஸி புரிஞ்சுக்கிறது உங்களுக்கு, very very easy. 354 ABCD ABCD, அப்புறம் 509 இருக்கு பாருங்க.
509. இதை நான் மெமரிக்கு சொல்லட்டுமா எப்படின்னு? நம்ம ஆல்ரெடி என்ன பண்ணுவோம், 354னா மாடஸ்டி ஆஃப் உமன், பெண்ணை மானபங்கப்படுத்துறான். ஏ வந்து செக்ஷுவல் அசால்ட் பண்றான், பாலியல் ரீதியாக தொந்தரவு. அதுல கிளாஸ் 1 1 2 3 4லாம் இருக்கும், இரட்டை அர்த்தம் பேசுறது எல்லாம் இருக்கும். பின்னா பி பிறந்த மேனி இல்ல பேர் பாடி, அவன் என்ன பண்றான், நேக்கடு பண்றான், அவனே செய்யறான். இது ஏன்னா இது ஏன் சொல்றேன்னா இந்த கண்டென்ட் அப்படியே இங்க இருக்குது, நீ செக்ஷன் மட்டும் தான் மாத்திக்கணும், அதனால சொல்ல வரேன். இது ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்களேன். இப்ப இதுல என்ன மாற்றம்னா ஒரு மாற்றமும் இருக்காது. 354 பி இல்லைன்னா அதே தான், ஒரு பெண்ணை வந்து அந்த ஆடைகளை என்ன பண்றான், இவனே வந்து எல்லா ஆடையும் கழட்டிடுறான், அல்லது அந்த பெண்ணை கட்டாயப்படுத்தி கட்ட சொல்றான். அப்ப பிறந்த மேனி ஆகுறான். அந்த பீனா பிறந்த மேனின்னு சொல்றோம், பேர் பாடி. அதே தான் இப்ப எங்க இருக்குது, 76ல இருக்குது. 354 சின்னா கேமரா சொல்லியிருந்தேன், கேமரா வாயரிசம் சொல்லியிருந்தேன். ஒரு பெண் தனி அறையில் தன்னை யாரும் பார்க்க மாட்டார்கள் என்று ரகசியமாக செய்கின்ற வேலைகளை படம் பிடித்தால் அவன் என்ன 350 சி இருக்குதுல்ல. இப்போ 77 7 7 7 7 என்ன பண்ணுவோம், 7 7 வந்து செக்ஸுவல் இருப்பதை படம் பிடித்தல். டி என்ன பண்ணுவோம், வாடி வாடி வாடின்னு என்ன பண்ணுவோம், வாடி வாடி என்ன பண்றான், ஸ்டாக்கிங், பின்தொடர்ந்து போறான். வாடி வாடி வாடின்னு போனா பின்தொடர்ந்து 354 டிஏ. இப்ப நம்ம 78 டி 8 டி 8. அப்போ 74 75 76 77 78 354 A B C D. அந்த 74 மட்டும் தான் ஞாபகம் வரணும். அது எப்படி ஞாபகம் வரணும், 54 இருக்குதுல்ல, அப்ப 74 ஞாபகம் வச்சுங்க. ஏபிசிடிக்கு 4 செக்ஷன் 74 76 வந்துருது. இப்போ 79 எப்படி ஞாபகம் வச்சுப்பீங்க? 509க்கு இங்க 509 என்ன, ஒன்லி இன்சல்ட், இன்சல்ட் பண்ற இன்டென்ட் டு அந்த உமனை. இங்க 509 இதுல இங்க 79 வச்சுக்கோங்க. இதுதான் இந்த செக்ஷனை இப்படியே கொண்டு வந்துருக்கார்கள். இதுல எந்த விதமான நம்ம கிளாஸ் ஃபுல்லா போகும்போது what is what முதல்ல இதுல எதுவும் வந்து ஆட் பண்ணல, புரியுதா? 1 or 2 words இருக்கலாம். That I will be take class in the next class if anything added. I think there is no newly added. அது அப்படியே ஆஸ் it is அப்படி, அதனால நீங்க கவலைப்படாதீங்க, செக்ஷன் மட்டும் ஞாபகம் வச்சுங்க. இப்போ ட்ரையாங்கிள் பாருங்க, 128, 129, 130, இது ஒரு ட்ரையாங்கிள் போட்டு வச்சுங்க. இப்ப ஐபிசில 1860ல ஃபோர்ஸ்னா 349 இருந்தது. 350ல கிரிமினல் ஃபோர்ஸ், ஃபோர்ஸ்னா அந்த வன்முறை, கிரிமினல் ஃபோர்ஸ்னா குற்றமுறு வன்முறை, அசால்ட் தான் தாக்குதல். இந்த மாதிரி 3 இருக்குது இல்ல. அப்படியே இங்க வாங்க, 128ல ஃபோர்ஸ், 129ல கிரிமினல் ஃபோர்ஸ், 130ல அசால்ட். இந்த ட்ரையாங்கிளை அப்படியே போட்டு ஒரு ஆணி போட்டு கேலண்டர் ஒட்டி வச்சிருங்க. எத்தனை கேலண்டர் எங்கெங்க இருக்குதோ அங்கங்க ஒட்டி வச்சுட்டு போகும்போது வரும் பாருங்க. நீ படிக்காதீங்க, பாத்துக்கினே வாங்க. பார்த்து கண்ணு கண்ணு சிமெண்ட்டுங்க, கண்ணு சிமெண்ட் அப்புறம் எங்கன்னா போய் கண்ணை போய் சிமெண்ட் சாதம் சொன்னாருன்னு சொல்லிட்டு என் மேல பழி போட்டு பாருங்க. கண்ணு அந்த ட்ரையாங்கிள் சிமெண்ட்டுங்கன்னு நீ போய் எங்க எஸ். அடுத்து இன்னொரு ட்ரையாங்கிள் பாருங்க. இதுதான் very very important triangle for BNS. ஏற்கனவே 503ல இது வந்து ஏன்னா இப்பவும் நிறைய பேர் கேட்டா பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. நிறைய பேர் கேட்டா என்ன சொல்றாங்க, அப்படி அது சார் இது சார், அது வித் வெப்பன் வேணும் sir, without weapon sir, only death intimidation sir அப்படின்றாங்களே. இப்போ எந்த எஃப்ஐஆர், இப்ப நீங்க வந்து ஜுடிஷியல் ஆஃபீஸரா இருக்கீங்க, இப்பதான் JM 1 நீங்க, அப்புறம் முத்து பாத்திரம் JM 2 அவரு, அப்புறம் வேற யாரும் இருக்குது லைன்ல, நீங்க எல்லாம் வந்து JM 3 JM 3 4 இப்படிலாம் இருக்கீங்கல்ல. இப்போ உங்ககிட்ட ஒரு எஃப்ஐஆர் வருது. என்ன எஃப்ஐஆர்? ஃபைனான்ஸ், ஏற்கனவே ஃபைனான்ஸ் பார்ட் 2. பார்ட் 2 வருதுன்னா என்ன பண்றீங்கன்னா, அங்க வந்து இதுல வந்து என்ன சார் வித்தவுட் வெப்பன்ல இருக்கு அப்படின்னு சொல்லி இது வந்து not made out சொல்லுவீங்களா? சரி, கேஸ் நடத்துறீங்க, வித்தவுட் வெப்பன் சொல்ற ஆர்கியூ பண்ற டிஃபென்ஸ் கவுன்சில் ஃபைனான்ஸ் பார்ட் 2க்கு வித் வெப்பன் வேணும் சார், வித்தவுட் வெப்பன் தான் இருக்கு, அப்ப ஃபைனான்ஸ் பார்ட் 2 வராதுன்னு சொல்லுவீங்களா? ரெண்டுக்குமே வந்து வெப்பன்ஸ் வேணுமா வேணுமா வேணாவா? ஃபைனான்ஸ் பார்ட் 1க்கும் 2க்கும் நான் நியூ செக்ஷன் அப்புறம் சொல்றேன். யாராவது சொல்லுங்களா, அன்மியூட் பண்ணுங்க. நானே எவ்வளவு நேரம் தான் கத்துறது. பிரியா இன்னைக்கு, காயத்ரி யாரும் இல்லையா இன்னைக்கு? சரி ஓகே சொல்லுங்க பாலாம். ஃபைனான்ஸ் பார்ட் 1 இப்போ வந்து நியூ செக்ஷன் பாத்தீங்கன்னா 351 செக்ஷன் 1ல கிரிமினல் இன்டிமிடேஷன், அதாவது what is criminal intimidation 503ல defining section இல்ல. இப்போ 351 செக்ஷன் 1 மாத்திட்டாங்களா? அந்த மூணு செக்ஷனை ஒரே செக்ஷன் கொண்டாந்துட்டாங்க. இதை எழுதிங்க, 3 = 1 எழுதிங்க. இங்க கிரிமினல் இன்டிமிடேஷன் வந்து 3 = 1. அப்போ 503, 506, 507 இருந்தது. இப்போ 351ல சப்செக்ஷன் 1, சப்செக்ஷன் 2, சப்செக்ஷன் 3 கொண்டாந்துட்டாங்க. எப்படி 153 மைனஸ் செக்ஷன் வந்ததுன்றதை இப்போ புரிஞ்சுப்பீங்க பாரு. நீங்க மூணு செக்ஷன் ஒன்னா ஆக்கிட்டாங்க. அப்ப 351 சப்செக்ஷன் 2ல என்ன சொல்றாங்க? Punishment for criminal intimidation. 351 section 2 and 3ல வந்து பாத்தீங்கன்னா பனிஷ்மெண்ட் பார்ட் 1 பார்ட் 2 வந்துருது. 351 4 பாருங்களேன், மொட்டை கடிதாசில, மொட்டை கடிதாசிக்கு இப்ப என்ன மூணு ஏற்கனவே 507 வந்து மொட்டை எல்லுக்கு லெட்டர் சொல்லி 7க்கு லெட்டர் சொல்லுவோம், மொட்டை கடிதாசி ஞாபகம் வச்சிருந்தோம். இப்ப என்ன பண்ணாங்க, 351 செக்ஷன் 4ல கொண்டாந்துட்டாங்க. அப்போ இந்த மூணு செக்ஷனும் ஒரே செக்ஷன்ல 351 செக்ஷன் 1, 351 section 2 and 3, 351 section 4, மூன்று இந்த செக்ஷன்களை எல்லாம் இப்படி கொண்டு வந்து விட்டார்கள். இப்ப இதை மட்டும் பார்த்துருவோம். இது this is very very important. ஏன்னா இதை நான் அடிக்கடி இதுவரை 100 முறை நடத்திருப்பேன். மூணாவது ஃபர்ஸ்ட் வந்து மனித நேயத்துல எல்லா இடத்துலயும் நம்ம கிளாஸ்ல நிறைய முறை எடுத்திருப்பேன். ஏன்னா this is very very important. Without knowing this you can't learn BNS. என்னன்னு பாருங்க, 44 முன்ன என்ன சொல்லலாம், 44 நடந்தா என்ன ஏற்படும்? இன்ஜுரி ஏற்படும்.
அதே மாதிரி 390ல ஹர்ட், இன்ஜுரிக்கும் ஹர்ட்டுக்கு டிஃபரன்ஸ் தெரியணும். அதே மாதிரி கிரீவியஸ் ஹர்ட், இந்த மூணுக்கும் வித்தியாசம் தெரியாம அசால்ட்டா சொல்ல நானே, அசால்ட்டா இருக்குது, அது கஸ்டர் தான், கஸ்டர் ப்ரிப்பரேஷன் தான், அசால்ட்டு சேர்த்துக்கலாம் நீங்க. பட் இருந்தாலும் இது வரைக்கும் பார்ப்போம். இது எங்க இருக்கு சார் இப்போ BNSல அப்படின்னா 2ல 14, 2ல 14, செக்ஷன் 2 சப்செக்ஷன் 14ல injury has been defined. Sir முன்ன 44 சொன்னீங்க, போர் நடந்தா, ஒரு போர் ரெண்டு போர் நடந்தா கூட இன்ஜுரி ஏற்படும். இது எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கிறதுனா, ரெண்டு இருக்குல்ல, ரெண்டுல ஒரு போர் நடந்தா கூட இன்ஜுரி தான் ஏற்படும். ரெண்டு ஒரு போர் நடந்தாலும் 140 ஆச்சா, ஒரு போர் நடந்தாலும் இன்ஜுரி ஏற்படும். முடிஞ்சிச்சா? 114 அது எப்படி சார்? இங்க அப்படிதான் ஒரு 14, அதாவது ரெண்டு போர் நடக்குது, ரெண்டு போர் நடந்தா காயம் ஏற்படும். 1 1 11 இல்ல 11 போர் நடக்குது, அப்போ என்ன வரும்? 11 போர் நடந்தாலும் அது காயம் ஏற்படும். கிரிவேசன் தான் 6 சார், 6 ரத்தம் 6 வெள்ளமா போச்சு சார், ரத்தம் 6 போல போச்சு. அப்போ 116 11 ரத்தம் 6 போல போச்சு, 6 ஞாபகம் வச்சுங்க. இதுதான் injury, hurt, grievous hurt. Grievous நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அதுல எதுவும் மாற்றம் இல்லை. ஒருவரை நிரந்தரமாக ஆண்மை இழக்க செய்தாலோ அல்லது கண் பார்வை நிரந்தரமாக இழக்க செய்தாலோ, காது நிரந்தரமாக கேட்காம செய்தாலோ, மூட்டுகளை அதனுடைய வலிமையை இழக்க செய்தாலோ, அது மாதிரி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா இருக்கும். அதே மாதிரி என்ன, தலையை சிதைத்தல், முகத்தை அலங்கோலப்படுத்தல், பல்லு, இப்ப 15 டேஸ் ஆகிட்டாங்க. அது ஒரே ஒரு சின்ன கிரீவியஸ் ஒரே ஒரு மாற்றம். ஏற்கனவே 14 days continue severe pain, இப்ப 15 டேஸ் ஆகியிருக்காங்க. That's all. Grievous ஹர்ட்ல ஒரு சேஞ்சஸ் வந்திருக்குது, that is 15 days. எனவே இவ்வாறாக நீங்கள் அதாவது மெது மெதுவாக செய்கின்ற காரியம் எதுவும் விரைவாக முடியும். சார் இன்னைக்கு என்ன சார் இவ்வளவுதானே அப்படின்னு இது மாதிரி இன்னொன்னு செய்யும். அதாவது எப்ப நான் சொன்னா சார் அர்ஜென்ட்டு நல்லா சீக்கிரம் படிச்சாதான் முன்னேற அப்படின்னு நினைக்காதீங்க. அது வந்து எவ்வளவு படிச்சாலும் 134 எவிடன்ஸ் சொல்லணும் அடிக்கடி. அதாவது குவான்டிட்டியா அது குவாலிட்டியானா குவாலிட்டி தான். இவ்வளவு படிச்சேன் ஆனா ஞாபகம் இல்லை. அதை விட கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவா படிச்சு எல்லாத்தையும் நினைவு வைத்துக் கொண்டா தெரியுது. அதாவது பலவற்றை படித்து ஞாபகம் இல்லாததை விட சிலவற்றை சிறப்பாக படிப்பது நன்று என்று கூறி நீங்களும் அவ்வாறே படித்து வருங்காலத்தில் நீதிபதிகளாகவும் JPPகளாகவும் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜிகளாகவும் வர வேண்டும் என்று எங்கள் Sri Vigneshwara Law Academy சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்து thank you. நீதிபதிகள் அனைவருக்கும் வணக்கம்.